சஞ்சய்மா,
ம்.
அடுப்பை மொழுவிட்டு வெங்காய குழம்பு வைப்போம்மா விறகு அடுப்பில்.
சரி சரி.
ஆ அதுதான் சரி, மொழுவிடுறோம். மொழுவிட்டு குளிச்சுட்டு வந்து சமைப்போம். இங்கே பாருங்க, இந்த அடுப்பு நான் வந்து இதை பாருங்க, எப்படி தான் மண் போட்டு சாணி மண் போட்டு வழிச்சாலும் உள்ளெல்லாம் இந்தா பாருங்க விரிசல் விட்டுருக்கு பாருங்க, தெரியுதா? பாருங்க, இதை மாதிரி விரிசல் விடுது. அது எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து உப்பு தண்ணி, அதாவது சவுறு தண்ணின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுமே வந்து உங்களுக்கு வந்து சவுறு மண்ணு தானே, அதனால வெடிக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் நீங்கள் கமெண்ட்லேயும் கேட்குறீங்க ஏன் விரிசல் விடுது அடுப்புன்னு. நானும் சாணி மண்ணை போட்டு அப்போ அப்போ போட்டு போட்டு முழுவிட்டு இருக்கேன். விரிசல் மறையுன்னு பார்த்தா மறையவே இல்லை. ஆனால் இருக்க இருக்க வெடிக்குது அப்படியே அடுப்பு. அது எதனாலன்னு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நம்ம செஞ்சு பார்ப்போம். கோலம் போட்டாச்சுமா, போருமா? இன்னும் பொட்டு மட்டும் வச்சுட்டா வேலை முடிஞ்சிட்டு இல்லை. வணக்கம், வாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து வாய்வு பிரச்சனை, உடம்பு வலி, இதுக்கெல்லாம் நல்லா ஒரு காரசாரமான மண் சட்டியில நம்ம அதை பாருங்க, சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, இதை சமமாக தான் எடுத்திருக்கேன் நான். நல்லா ஒரு மூணு கட்டி அளவுக்கு பூண்டு எடுத்துக்குங்க, சின்ன வெங்காயம். இதை போட்டு இன்னைக்கு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். அந்த வாய்வு பிரச்சனை, இடுப்பு வலி பிரச்சனை இருக்கணும், அந்த மாதிரி பூண்டு சேர்த்து அதிகமாக செய்யும்போது நல்லா இருக்கும், உடம்பு வலியும் கேட்கும். இப்போ அதுதான் நான் செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நான் குழம்பு மாதிரியே தான் நம்ம நார்மலாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி குழம்பு மாதிரியே தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்வோன்னு பார்த்துருவோம். சட்டி நல்லா காஞ்சிட்டு இதில் வந்து குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும். ஏன்னா காரமாக இருக்கும் அந்த, அதாவது புளிக்குழம்பு காரக்குழம்பு தானே, அதுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது ஒன்றும் செய்யாது. வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெந்தயம் தான் எடுக்கிறேன், வேற எதுவும் கடுகெல்லாம் சேர்க்கக்கூடாது. வெந்தயம் கொஞ்சம் தாராளமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அது வெய்ய நாளுங்கும் போது இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் செஞ்சோம்னா குளிர்ச்சி நமக்கு. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வருது, கலர் மாறி ரொம்ப கருகக்கூடாது. நல்லா ஒரு கோல்டன் கலராக வரும்போது நம்ம வந்து பூண்டை சேர்த்துடணும். நல்லா இது வந்து நான் ஒரு மூணு கட்டி பூண்டை எடுத்து உரிச்சிட்டு வச்சுருக்கேன், இதை சேர்த்துட்றேன். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம்.
நல்லா வெங்காயம் பூண்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா த வெங்காயம் பூண்டு நல்லா முக்கால் பதம் அளவுக்கு வெந்துட்டு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். பாக்கி தக்காளிலாம் வதங்கும் போது முழுசா வதங்கிடும். சில பேர் இந்த குழம்புக்கு வந்து கருவேப்பிலை போட மாட்டாங்க, ஆனா நான் போடுறேன். ஏன்னா இதுவும் உடம்புக்கு நல்லது தானே, ஒரு சத்து இதுலயும் இருக்கு. அதனால இந்த குழம்புக்கு நான் போடுறேன். இது ஏன்னா ஒரு காரக்குழம்பு புளிக்குழம்பு மாதிரி இருக்கிறதுனால சில பேர் போட மாட்டாங்க, ஆனா நான் போடுறேன். நல்லா கிள்ளிட்டு இதுல நான் தக்காளி வந்து பேஸ்டா அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு குட்டி தக்காளியா ரெண்டு எடுத்திருக்கேன். பெருசா இருந்தா ஒண்ணு சேர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம வந்து இதுக்கு புளியெல்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப அப்புறம் புளிப்பு வந்துடும். இதையும் நல்லா இதுல வதக்கி கொடுத்துருவோம். இதுல நான் வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் இதில் நான் சேர்க்கிறேன். இந்த புளிக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி புளிக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இதுக்கு உப்பு இதை அப்படியே சேர்த்து கரைச்சி விட்ருவோம். இப்போ இது நல்லா தக்காளிலாம் பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு, நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து கரைச்சி கூட்டி வச்ச குழம்ப இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை வந்து கழுவி அப்படியே ஊற்றிடுவோம். நான் தக்காளி அரைச்ச மிக்சி கப்பு தண்ணியவே ஊற்றிட்டேன். கொதிக்குதான்னு பார்த்துருவோமா? கொதிக்குது. இது நல்லா இப்போ வந்து கொதிச்சு சுண்டி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும்மா. நல்லா கொதிக்கும் போது வாசனையாக இருக்குல்ல, இந்த பூண்டு வாசனை மணமாக இருக்கு. சஞ்சய்மா, இந்த குழம்பு இது வந்து மழை நாளில் வச்சு சாப்பிடணும்.
ம்.
இதில் வந்து இன்னும் என்ன தெரியுமா, கொஞ்சமாக வெந்தயத்தை வறுத்துட்டு பொடி பண்ணி சேர்த்தா நல்லா ஒரு வாசனை இருக்கும். அப்புறம் கொஞ்சம் நான் ஆனால் மிளகுத்தூள் போட போகிறேன், கொஞ்சமாக போடுவேன். இதே மழை காலத்தில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகுத்தூள் கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வெய்ய நாள் காரம் அதிகமாக காண்டா இருக்குமா, அதனால மிளகுத்தூள் இல்லை மிளகுத்தூள், சுக்கு பொடி, அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயத்தூள் பொடி, அப்புறம் வந்து இதெல்லாம் மூணையும் போட்டு நல்லா காரசாரமாக அதை எப்படி சாப்பிடணும்னு கேட்டால் நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்து இந்த குழம்ப போட்டு சாப்பிடணும். அவ்வளோ உடம்பு வலி கேட்கும் இது. அப்போல்லாம் அப்படி தான் வச்சு சாப்பிடுவாங்க, இந்த மழை நாள்லலாம் சாப்பிடுவாங்க அந்த மாதிரி. இப்போ வெய்ய நாளுங்கிறதுனால நான் சுக்கு பொடியெல்லாம் போடலை இதில். அதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும், வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் என்ன செய்யணும் தெரியுமா, நான் இப்போ இது எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன் அதிகமாக, கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம வந்து பச்சை நல்லெண்ணெயாக அப்படியே ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றி ரெண்டு கொதி விட்டு இறக்கும் போது அந்த பச்சை எண்ணெய் நல்லெண்ணெய் வாசனையும் நல்லா குழம்பு தூக்கி கொடுக்கும் வாசனை. அப்படிதான் வைப்பாங்க. இப்போ நான் வந்து சுக்குத்தூள்லாம் போடல, ஏன்னா காரம் அதிகம்.
வெய்ய நல்லா நமக்கு ஒத்துக்காது. அப்போ தின்ன டேஸ்ட்டு அப்படியே இருக்கு நமக்கு. என்னம்மா இவ்வளோ தழங்க பாருமா, காலைல தானம்மா கூட்டுன, இங்கே பாரு அம்மா குப்பையை பாரு, எல்லாம் கருவேப்பிலை இலையெல்லாம் கொட்டி கிடக்கு பாரா, எவ்வளோ தழை கொட்டி கிடக்கு பாரு. காலைல கூட்டுனேன். இப்போ வந்து இலை உதிர் காலம்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இலைகள்லாம் கொட்டி துளுத்துக்கிட்டு இருக்குது கருவேப்பிலை. அங்கே பாரு, அப்படியே அவங்களுக்கு காட்டான் கருவேப்பிலைய, அங்கே பாரு நல்லா துளிரா இருக்கு பாரு மேலே கொத்து கொத்தா. இப்போ இதில் வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு கடைசியாக கொஞ்சமாக தான் நான் மிளகுத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா வெய்ய நாளுங்கிறனால காரம் அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக சேர்க்கும்போது அந்த வாசனை கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இதை சேர்த்துருவோம். பூண்டு குழம்புனாவே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்தாதான் அதோட டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். சூடாக அப்படியே சாதத்தை போட்டு சாப்பிடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டு சாப்பிட வந்து சுட்ட அப்பளம் சூப்பராக இருக்கும். அது சுட்டு காட்டுறேன் வாங்க. இதை வந்து அப்படியே இறக்கிடுவோமா, இந்த பக்கம் வச்சிருப்போம். சட்டி வந்துமா இறக்கி வச்சு சூடு இருக்கு பாரு, கொதிச்சுக்கிட்டே இருக்கு பாரா. எப்பயுமே வந்து மண் சட்டி வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து சூடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் மண் சட்டிக்கும் இந்த அலுமினிய பாத்திரத்துக்கும் சில்வர் பாத்திரத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதெல்லாம் நம்ம இறக்கி வச்ச நாளைக்கு சூடு ஆறிடும். இது பார்த்தீங்கன்னா பாருங்க, இறக்கி வச்சுமே தலை தலைன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதான் மண் சட்டி. இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். இப்போ இந்த அப்பளத்தை சுட போகிறோம். அப்படி வச்சுட்டு நாங்கள் ஆனால் இப்படி தாங்க சுடுவோம். இன்னும் நிறைய மெத்தட்லாம் இருக்குது சுடுறது, ஆனால் இப்படி தான் சுடுவோம். நான் ஆனால் இப்படி தாங்க சுடுவேன். அப்பளம் சுடலாம். நம்ம அந்த அது என்ன இந்த சாப் சப்பாத்திலாம் போட்டு எடுப்போம் பாருங்க, சுடுவோம் பாருங்க, அந்த இதில் கூட சுடு வச்சு அடுப்பில் வச்சு செய்யலாம். ஆனால் நான் இப்படி தான் டைரெக்டாக அந்த அடுப்பு தணலில் வச்சு அப்படியே இப்படி அப்படிமா பெரட்டி இதை மாதிரி இருக்கணும். நமக்கு சாப்பிடும்போது அது வாசனை நல்லா இருக்கும். அது எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்றத விட இதை மாதிரி பொரிச்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். தெரியுதா? இதை மாதிரி இருக்கணும் நமக்கு. சுட்டா அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, சப்பாத்தி மாதிரி இருக்கு பாருங்க அந்த கலரு. இப்போ இந்த குழம்பு சட்டியில நல்லா சாதத்தை போட்டு நல்லா அப்படி சுட்டா அப்பளத்தையும் வச்சுக்கிட்டு இதை மாதிரி அப்படி பெரட்டணும். சுடுதுமா நல்லா அப்படி சொலட்டி. பூண்டு எப்படி நல்லா வெந்து வந்திருக்கு பாரு.
பசை மாதிரி வெந்திருக்கு. அப்படியே எப்படி இருக்கு பாரு. அப்படியே இதெல்லாம் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது இதில். இதை மாதிரி அப்படியே சா சாதத்தில் போட்டு இப்படி ஒரு உருட்டை அப்படியே அதோட வச்சு அந்த பூண்டை நல்லா அமுக்கி பிடிச்சி வச்சு இந்த பாரு இந்த சுட்ட அப்பளத்தை நல்லா மொறு மொறுங்குது. சாப்பிட போகிறோம் வாங்க. கார குழம்பாச்சா, அதனால கொஞ்சம் கண் கலங்குது, புறையிறது. ஆனால் சூப்பராக இருக்குது சாப்பிட. உங்களுக்கு ரொம்ப காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இது தெரிஞ்சிச்சுன்னா கடைசியாக ஒரு துண்டு வெல்லம் போட்டுங்க. எனக்கு அது கொஞ்சம் இனிப்பாக இருக்கா மாதிரி இருக்கும்னு பிடிக்கல, அதனால நான் போடல. உங்களுக்கு தேவைன்னா ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்குங்க கடைசியாக, நல்லாயிருக்கும். அது இன்னும் டேஸ்ட்டாக தூக்கி கொடுக்கும். நான் போடலை, எனக்கு கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்டு பழக்கமாயிட்டு. இப்போ இந்த அப்பளத்துக்கும் இந்த சட்டியில் பரட்டி சாப்பிட்றது அதோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இதை மாதிரி யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.